ஹை டு ஆல், வணக்கம் மக்களே. இப்ப குரூப் 4ல வந்து இந்த மாதிரி சம் கேட்டிருக்காங்க. இந்த சம் என்ன சார், எப்படி சார் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க, நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ஈஸியான சம்பா. இந்த ஒரு ரெண்டு சம் வந்து கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா வந்து அடுத்தடுத்து நிறைய சம் சொன்னாங்க, இதெல்லாம் ஈஸியானது. இந்த 10 ஃபார்மர்ஸ் இந்த ஒர்க்கு வச்சு கேட்கறது எல்லாமே ரொம்ப ஈஸி தான். ஓகே, ஸோ இப்போ இந்த வீடியோல இந்த ரெண்டு சம் பார்க்கலாம், ரொம்ப சிம்பிளா. இப்போ என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு மிகப்பெரிய எண், மிகப்பெரிய 5 இலக்க எண். இப்ப 5 இலக்க எண் தான் இந்த ஆப்ஷன்ல இருக்கிறது எல்லாமே 5 இலக்க எண் தான், ரைட்டா? சோ இந்த 5 இலக்க எண்ணை வந்து ஏதோ ஒரு 5 இலக்க எண்ணை இந்த நம்பரால வகுத்தா 2 மீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, 2 அதாவது மீதி வந்து பாத்தீங்கன்னா இப்படி நீங்க வகுக்கும் போது இப்படி ஒரு 5 இலக்க எண் வந்து இருக்கு. இதை வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்பர்ஸால இப்போ உதாரணத்துக்கு 3ஆல வகுத்தீங்கன்னா மீதி வந்து 2 கிடைக்கும். இதுதான் வந்து கான்செப்ட். ஓகேயா, இதுதான் கான்செப்ட். இதை எப்படி வந்து நம்ம கண்டுபிடிக்க அப்படிங்கிறது தான் அவங்க கேட்கறாங்க. ஓகே, அந்த நம்பர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது இந்த மாதிரி ஒரு சம் கொடுத்துட்டாங்களாலே நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் இந்த இதுக்கு நீங்க எல்சிஎம் எடுக்கணும். இந்த 4 நம்பருக்கு எல்சிஎம் எடுக்கணும். இதுக்கு 4 நம்பருக்கு எவ்வளவு எல்சிஎம் வரும்? இப்ப 2ஆல இருந்து மொதல் பண்ணலாம். ஓகேங்களா? சோ இப்போ 3 வச்சிருவீங்க, 5 வச்சிருவீங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா 8 அப்படி சொல்லும் போது 4, இது வந்து பாத்தீங்கன்னா 2 × 6 are 12. இப்ப திருப்பி ரெண்டால பண்ணீங்கன்னா வந்து 3 வந்துரும், 5 வந்துரும். ஏன்னா அது ரெண்டால போகாது. ஸோ அப்ப 2, இங்க வந்து பாத்தீங்கன்னா 2 3 are 6. இங்க வந்து பாத்தீங்கன்னா திருப்பி ஒரு 2 வந்தீங்கன்னா இங்க மட்டும் தான் 1 இருக்கும். அப்புறம் 3 பண்ணீங்கன்னா இங்க 1 வந்துரும். அப்புறம் 5 பண்ணீங்கன்னா இங்க 1 வந்துரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இங்க இது வரைக்கும் நீங்க கொண்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பாதி சம் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ இந்த எல்லாத்தையும் வந்து பெருக்குங்க. 2 × 2 4, 4 × 2 8, 8 × 3 வந்து 24, 24 × 5 எவ்வளவு வருது? 120 வருது. ஸோ அப்ப எல்சிஎம் என்னது? 120. முடிஞ்சிருச்சா? எல்சிஎம் 120. எல்சிஎம் கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வேலை முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்ப இந்த எல்சிஎம் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு 5 டிஜிட் நம்பர், 5 இலக்க எண். இவங்க என்ன சொல்லிட்டாங்க, 5 இலக்க எண் தானே சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ப 5 இலக்க எண் என்ன இருக்கும்? அதிகபட்சமான 5 இலக்க எண் வந்து பாத்தீங்கன்னா 3 9 2 9. ஓகேங்களா? அதாவது 1 லட்சத்துக்கு 1 ரூபா கம்மி. இதான் 5 இலக்க பெரிய எண்ணு. நம்ம 1 லட்சம்னே எடுத்துக்குவோம். ஏன்னா இதெல்லாம் வகுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 120 வகுத்துனா கன்ஃபியூஸ் ஆயிரும். ஸோ 1 லட்சம்னே எடுத்துக்கோங்க, ரைட்டா? இதை ரெண்டையும் அடிச்சிருங்க. இப்ப 10,000 12ஆல நீங்க வகுக்கணும். ஓகேங்களா? ஸோ 10,000 12ஆல வகுக்கிறீங்க. 12 × 8 பண்ணீங்கன்னா வந்து 96 வருமா? மீதி 4 இருக்கு. இங்க பாருங்க, இந்த 12 விட இங்க வந்து பாத்தீங்கன்னா 4 சின்னதா இருக்கு. பக்கத்துல இருக்கிற ஒரு நம்பர் எடுத்துக்கிறோம், இங்க 40ன்னு வரும். 12 விட இது கம்மியா இருக்கு, அதனால 2 நம்பர் எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. 12 × என்ன பண்ணா 40 வரும்? 12 × 4 பண்ணா 46. ஓகேங்களா? சோ அப்ப சாரி 48, 48 6ன்னு சொல்றேன். 12 × 3 பண்ணா 36 வரும்.
ஓகேங்களா? இப்போ 3. இப்ப திருப்பி வந்து பாத்தீங்கன்னா 4 இருக்கு, இங்க ஒரு இது வருது 40. அப்ப 12 × 3 பண்ணா 36 வரும். திருப்பி 4. இப்ப புள்ளி வச்சோம்னு வச்சுக்கோங்க, அந்த இது போய்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இப்ப நமக்கு கிடைச்சது என்னது? 833. ரவுண்ட் வேல்யூ எடுத்துக்குவோம். ஏன்னா வந்து நம்ம இங்க 1 லட்சம்னு எடுத்திருக்கோம். அதிகபட்ச என்ன என்ன? 99,999. ஆனா நம்ம 1 லட்சம் எடுத்திருக்கோம். ஓகேங்களா? ஒரு ரூபா தான் கூட, ஆனா கணக்குல நிறைய டிஃபரன்ஸ் ஆகும். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து நம்ம ரவுண்ட் ஆஃப் வேல்யூ மட்டும் எடுத்துக்கிறோம், ஒரு தோராயமா தானே. ஓகேங்களா? இதையும் 120ஐயும் பெருக்கிறீங்க. நல்லா கவனிங்க, எல்சிஎம் எடுக்கிறோம், ஒரு வேல்யூ கிடைக்கும். அதை வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்ச என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னா அதால நீங்க வந்து வகுக்கணும். கிடைச்ச ஆன்சரை திருப்பி எல்சிஎம் வேல்யூவோட பெருக்கணும். ஓகேங்களா? பெருக்கினீங்கன்னா என்ன வேல்யூ வரும்? இங்க வந்து ஒரு 0 இருக்கு, 0 வச்சிருங்க. 2 × 3 என்ன? 2 × 3 6. இல்லைன்னா அந்த 0 வந்து விட்டுருவோம். ஏன்னா நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகுறது அந்த 0னாலதான். ஓகேங்களா? சோ அப்ப இந்த 0 வந்து கடைசியில சேர்த்துக்கலாம். ஓகே, சோ இந்த 2 × 6 2 × 3 6, 2 × 3 6. ஓகே, சோ 2 இன்ட்டு பண்ணோம்னா 16. சோ அப்ப திருப்பி வந்து ஒன்னால அப்படின்னு சொல்லும்போது அதே நம்பர் இறக்குறோம். இந்த 6 அப்படியே கீழே வரும், 9 6 அதை பிளஸ் பண்றோம், 9 9. கடைசியில ஒரு 0 இருந்துச்சா, அந்த 0வை இங்க சேர்த்துட்டோம். ஓகே, இப்ப 0வை சேர்த்தாச்சு. இப்ப நமக்கு ஒரு வேல்யூ கிடைச்சிருக்குல்ல, இதுதான் வந்து 5 இலக்க எண். ஓகேங்களா? சோ உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்றதுக்காக ஆன்சர்ல இங்க ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்களா, இந்த நம்பரும் நமக்கு கிடைச்ச நம்பரும் ஒன்னா. இவங்க என்ன சொல்றாங்க, நான் முன்னாடி முத முத சொன்னேன் பாத்தீங்களா, ஏதோ ஒரு 5 இலக்க எண்ண 3ஆல வகுத்தீங்கன்னா 2 மீதி இருக்கும், 5ஆல வகுத்தீங்கன்னா 2 மீதி இருக்கும், 8ஆல பண்ணா 2 மீதி, 12ஆல பண்ணா 2 மீதி, அவ்வளவுதானே. அப்ப 2 மீதிங்கிறது இங்க இருக்குல்ல, அந்த நம்பர் மீதி ரிமைண்டர் அப்படின்னு இருந்துச்சுன்னா இங்க பிளஸ் பண்ணணும். ஓகே, பிளஸ் பண்ணா 62ன்னு வருமா? 99962 அப்படின்னு வருமா? அப்ப அதான் ஆன்சரு. அப்ப ரைட்டா? ஆன்சர் என்ன? இதுதான் ஆன்சர், டி தானே இருக்கும். சரியா? அவ்வளவுதான். இதுக்கே நீங்க வந்து அவ்வளவு இதா இது பண்ணிக்கிறீங்க. இப்ப இந்த இதையும் நம்ம வந்து பாத்துடலாம். ரொம்ப சிம்பிள். இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு நம்பரை கொடுத்துட்டாங்கனாலே ஒன்னா மாத்திக்கணும்ப்பா. நீயும் நானு ஒண்ணு, டீ கடையில நின்னு பண்ண தின்னு காந்தி பிறந்த மண்ணு, கிட்டத்தட்ட சரியா சொல்லிட்டே நினைக்கிறேன். நீ நானும் ஒண்ணு, இவனும் இவனும் ஒன்னா மாத்தணும். ஒண்ணு மேல இருக்கிறவனை ஒன்னா மாத்தணும். அதாவது இந்த 3.5ன்னு இருக்குல்ல, இவனை ஒன்னா மாத்தணும். இவனையும் இந்த 5ஐயும் ஒன்னா மாத்தணும். ஏதாவது பெருக்கல் பண்ண முடியுமா? ரெண்டு சைடு முடியாது கொஞ்சம், ஏன்னா புள்ளியில இருக்கு. ஓகேயா? சோ அப்ப இல்ல இவன் ரெண்டையுமே 2 4 அப்படின்னு சொல்லியிருக்கான். சோ கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கிறவன் இவனை மாத்தணும். என்ன பண்ணலாம்? சோ இப்ப பாருங்க, 2ன் அடுக்கு 2ன்னு மாத்தலாமா இவனை? 4 அப்படின்னு சொல்லும்போது இவன் வெறும் 2ன்னு வச்சுப்போம். ஓகேயா? இவன் ஹோல் போட்டு 3.5. இப்ப இப்படி ஒரு இது இருந்துச்சுன்னா, அதாவது எம் ஆஃப் என் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். இப்படி இருந்துச்சுன்னா இங்க பாருங்க, இது கேம் மாதிரி இவன் ரெண்டு பேரையும் வந்து பெருக்கிக்கலாம்.
ரெண்டு பேரையும் மல்டிப்ளை இன்டு பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்ப 3.5 ரெண்டால பெருக்குனா என்ன வரும்? 7ன்னு வருமா? 7ன்னு வரும் தானே. இப்ப 8ல் 5 என் கலியும் என்றும் 5ல் 8 என் கலியாது வருமா பாட்டு? ராஜனுக்கு ராஜன். அப்ப 7ல 5 போச்சுன்னா எவ்வளவு பார்த்தோம்? 2ன்னு அர்த்தமா? 7ல 5 போச்சுன்னா 2ன்னு அர்த்தமா? அப்ப இதோட இந்த வேல்யூவையும் இந்த வேல்யூ நீங்க மைனஸ் பண்ணுங்க, என்ன வரும்? 2, இங்க 0 வந்துடும். ஓகே, 0னா 1 4. சார் என்ன சார் இது பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்டா இப்படி சொல்லி கொடுத்தும் சிலர் புரியல. சோ அப்ப திருப்பி எளிமையா சொல்றேன் பாருங்க, இன்னும் எளிமையா சொல்றேன். பாட்டெல்லாம் பாடாதீங்க சார், எனக்கு வந்து ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகுது, நீங்க கரெக்டா சொல்லுங்க. நீங்க பாருங்க, இதுக்கு அர்த்தம் என்ன பாருங்க. இந்த மாதிரி ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? 2 × 2 × 2 3 2 வந்துருச்சா? அப்புறம் 4 2 போடணும். இதுதானே அர்த்தம். 3 4. ஓகேயா? சோ அதாவது 7 2 இருக்குன்னு அர்த்தம். கரெக்டா? அப்ப இங்கிட்ட என்ன அர்த்தம்? 5 2 இருக்குன்னு அர்த்தம். இங்க ஈஸ்ட் இருக்குப்பா, 5 2 இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? சோ அப்போ ஒவ்வொரு ரெண்டா அடிச்சுட்டு வாங்க. 2 அடிச்சாச்சு, இங்க 2 2, இங்க 3 2, இங்க 3 2. இங்கிட்ட எவ்வளவு 2 இருக்கு? 2 × 2 4. இந்த சைடு எவ்வளவு 2 இருக்கு? எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லைன்னா 1ன்னு அர்த்தம். அவ்வளவுதான். அதுதான் ஆன்சர். அவ்வளவுதான் ஆன்சர். இதுக்கு ஏன் நீங்க வந்து கஷ்டப்பட்டு என்ன சார் இது எப்படி சார் வந்துச்சு, எப்படி சார் பண்ண அப்படின்ட்டு ஏன் பயப்படுறீங்க? ஏன் வந்து ஒரு மாதிரியா கன்ஃபியூஸ் ஆறீங்க? எதுக்காக நீங்க அவ்வளவு இது பண்ணிக்கிறீங்க? தேவையில்ல, ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. ரொம்ப சுலபமானதுதான் இந்த கணக்கு. நீங்க தான் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆறீங்க. ஓகே, இப்ப புரிஞ்சிருச்சா? ரைட்டா? ஈஸியா இருக்குல்ல? இந்த மாதிரி மேக்ஸ் வேணுமா? ரொம்ப ஈஸியா மேக்ஸ் சொல்லி தரணுமா? இந்த மேக்ஸ் வந்து எங்க தெரியுமா வந்திருக்கு உங்களுக்கு? group 4 2022ல இந்த சம் கேட்டிருக்காங்க. இதே மாதிரி தான்ப்பா வரும். எளிமையான மேக்ஸ்பா. நிறைய பேர் வந்து வீடியோஸ் போடுறாங்க. நம்ம ஒருத்தர் வந்து கற்கண்டு கணிதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் போடுறாரு. அவர் வீடியோ பாருங்க, நல்லா இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவர் பேர் தெரியல, பேர் தெரிஞ்சா சொல்லுங்க, கற்கண்டு கணிதம். அப்புறம் இன்னும் நிறைய பேர் வந்து மேக்ஸ் வீடியோஸ் போடுறாங்க, அவங்களோட பாருங்க, நல்லா இருக்கு. நம்மதே அப்படியே பாருங்க. இந்த மாதிரி ரொம்ப எளிமையா உங்க வீட்டுல உட்காந்து சொல்லி ஒரு பக்கத்துல ஒரு பிரதர் இல்லைன்னா வந்து ஒரு தம்பி, பிரதர்னா அண்ணன் தம்பி ரெண்டுமே வரும்ல, எங்கர் பிரதர் எல்டர் பிரதர், பக்கத்துல உட்காந்து சொல்லி கொடுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சொல்லி கொடுக்குறேன். வாங்க படிக்கலாம். மேக்ஸ் எல்லாம் கஷ்டமே கிடையாதுப்பா. என்னாலேயே முடியுங்க போது உங்களாலேயே முடியாது. ஆரம்பிப்போமா? All the best.